இன்றைய இறைவார்த்தை.
இறைவார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவார்கள். தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தி 8வது அதிகாரம் 21வது இறை திருவசனம்.
மன்றாடுவோம்.
அன்பு இறைவா, உறவுகளின் உச்சம் தாய், உறவுகளின் இணைப்பு உடன்பிறப்பு. அந்த உறவுகளையே எங்களுக்கு கொடையாக ஆசீராக இவ்விறை வார்த்தையில் நீர் தருகின்றீர். நாங்கள் உமக்கேற்ற செயல்களை செய்ய நீர் கொடுக்கின்ற அந்த உன்னதமான உறவுகளின் ஆசீரை பற்றி பிடித்து கொள்ள நாங்கள் முற்பட எங்கள் மனதை நீர்தாமே திடப்படுத்தும். அன்பு இறைவா, நீர் தரும் அந்த உறவின் ஆசீர் எங்களோடு தங்க செயல்படுவோம் என்பதை நாங்கள் உறுதியுடன் ஏற்று அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். இவ்வாலயமும் உமது உறவின் சங்கமமாக எங்களுக்கு அமைத்துக் கொடுத்திருக்கிறீர். தாயும் சகோதரர்களாக நாங்கள் மாற வாழ இவ்வாலயத்தில் நாங்கள் செயல்பட எங்களுக்கு ஆசீரை பொழிவீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் வழி நடத்தும். ஆமென்.